bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மனித வாழ்வு எத்தனையோ வேதனைகளையும் துன்பங்களையும் சுமந்தாலும் கூட வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால பிறந்து விட்டோம். வாழ்கின்ற காலம் நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அமைதானா இல்லை, செய்த கர்மாவின் பலன் என்று சொன்னாலும் கூட எத்தனை வேதனைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை விதமான நம்பிக்கை துரோகங்களை எல்லாம் நம் வாழ்வில் சந்தித்து வருகின்றோம். எந்த உயிருக்கும் இல்லாத ஒரு பிரச்சனை எதுனா மனிதனுக்கு தான். வாழ்தல் மட்டுமல்ல, எத்தனையோ ஆசைகள், எண்ணங்கள், அது நல்ல விதமாக நடக்கும் பொழுது அவன் சந்தோஷம், சற்று தயங்கும் பொழுது கலங்கி போய்விடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவன் மனம் இறைவனை நாடுகின்றது. அந்த இறைவன் சார்ந்த ஜோதிடம் தான் இப்போ ஒரு ஆறுதல். அந்த வகையில பார்க்கும் பொழுது சோழி பிரசன்னத்தின் மூலமாக நீண்ட காலமாகத்தான் ஒவ்வொரு மாதமும் நான் உடைய பலாபலனை சொல்லி வந்தாலும் கூட இந்த ஆனி மாதம், இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 12 ராசி 27 நட்சத்திரம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச 4, பூசம் ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு காலமாக இது அமையுமானா கண்டிப்பாக அமையும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பும் அவமானங்களும் வேதனையிலும் மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கலத்திரகாரகன் சுக்கிரன் இந்த ஆனி மாதம் செய்கின்றார். ஆனி மாதத்தை ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தேவதைக்கும் தெய்வத்துக்கும் உரிய மாதமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவன் ஒருவன் தாங்க ஒரு மனிதனை உயர்த்தி உன்னத நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கும் சக்தியை அவன் தான். கர்மாவின் பலனாக அந்த யோககாரகன் ராகு தரக்கூடிய முழுமையான நற்பலன் நமக்கு கிடைக்காமல் செய்து விடுவோம் அவன் தான். அதாவது என்னை பொறுத்தவரை சனியினுடைய சதிராட்டம் தாங்க என்னுடைய வாழ்க்கை. அவரை பொறுத்த வரைக்கும் நாம் எது கொடுத்தாலும் எதை வைத்து அவருக்கு ஈடு பண்ண முடியும், எதை கொடுத்து அவரை திருப்திப்படுத்த முடியாது, கர்மா தான். அந்த வகையில பார்க்கும்போது கடகராசிக்காரர்கள் இதுவரை சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் வேதனைக்கும் தீர்வு தருகின்ற ஒரு மாதம் இந்த ஆனி மாதம். அது எவ்வாறு என்பதை நான் பின்னால சொல்றேன். இருந்தாலும் கூட களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு கடுமையான பாதிப்பு தான். இருந்தாலும் இந்த ஆனி மாதத்துல அற்புதம் தரப்போகின்றார். ஒரு நல்ல திருமண யோகத்தை தரப்போகின்றார். அந்த திருமணத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கி திருமணத்துல ஒரு நிம்மதி தரப்போகின்றார். சந்தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த சந்தோஷங்கிற ஒரு வார்த்தைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்யோன்ய பாதிப்புகள்னு சொல்லுவாங்க. அது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டுட்டு பிரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலையை அடிக்கடி பேசுகின்ற நிலை இருக்கும். அது மாறும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தையும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையும் இருவர் தரப்போகின்றார்கள் இந்த ஆனி மாதம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரனும் புரிந்து கொள்கின்ற காரகனை தரக்கூடிய செவ்வாய். இந்த இன்னொரு சிறப்பு இந்த ஆனி மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழில், வாழ்க்கை, குடும்பம். அதாவது ஒரு தொழில் நடத்தினா மட்டும் போராது, அந்த தொழிலை நல்லா முன்னோக்கி நடத்தணும். திருமணம் செய்தால் மட்டும் போராது, அந்த திருமணம் சிறப்படையணும். பிள்ளைகள் பெற்றால் மட்டும் போராது, அந்த பிள்ளைகள் நம்ம மீது ஒரு பாசத்தோடு இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். இதுவரை கடகராசியை திரும்பியே பார்க்காத புதனும் சாதகமாக இருக்கிறதுனால நினைத்தது நினைத்தபடி நடக்கின்ற ஒரு சூழ்நிலையை இவர்கள் அமைத்து காட்டுவார்கள். ரெண்டு பேருங்க இந்த ஆனி மாசம். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது புதன், அதாவது புதனை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இவன் மட்டும் சிறப்பாக இருந்து விட்டார். ஒரு அரசு துறையில வேலை பார்க்கிறோம், ஏதோ ஒரு கல்வி கற்ற துறையில நம்ம வேலை பார்க்கும்போது அதுல எந்த முன்னேற்றமோ தட்டு தடுமாறி ஒரு நிலை மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பம், யாரையும் எளிதில் இருக்கின்ற ஒரு தன்மை. என்னதான் திறமை இருந்தாலும் எல்லோரும் ஈர்த்து விட முடியுமா? அந்த வகையில பார்க்கும்போது பிறரை ஈர்க்க வேண்டும். அதுக்கு பேர் என்னன்னா ஓஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஓஜஸை தரக்கூடிய சூழ்நிலை கடகராசிக்கு இப்போது அமைந்திருக்கின்றது. திருமணம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் எத்தனையோ தடைகளும் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தடைகளும் பிரச்சனைகள் நீங்கி நல்ல நிலையை நோக்கி நகர்கின்ற அற்புதமான நிலையை புதன் உங்களுக்கு தருகின்ற சாதகமான சூழ்நிலை இந்த ஆனி மாதம். நினைத்தது நினைத்தபடி நடக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த ஆனி மாதம் முழுவதும் புதன் தருகின்றார். குறிப்பா சொல்ல போனா அஷ்டம சனி நடப்பதனால எதை தின்றால் பித்தம் தெளிவு என்றும் மனசு கலங்கித்தான் போய்விட்டது. எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், நாம் ஒன்று நினைக்கிறது ஏதோ ஒன்று நடக்கின்ற ஒரு சூழ்நிலை, அந்த நிலை மாறுகின்ற ஒரு சூழ்நிலை. காரணம் என்னன்னா சனி பகவான் ஒருவர் மட்டுமே யோககாரகன் ராகு தடுத்து வந்த தந்த அத்தனையும் தடுத்து வந்தார். கவலையே படாதீங்க. இந்த ஆனி மாதம் சனி பகவான் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைக்கின்றார். பரிகாரம் மூலமெல்லாம் சனி பகவானை நெருங்கிவிட முடியாது. இருந்தாலும் இந்த ஆனி மாதமே ஒரு சனி பகவானுக்கு உரியதுதான் என் மனம் சொல்லுகின்றது. அந்த வகையில இந்த ஆனி மாதம் வரக்கூடிய 4 சனிக்கிழமை, அந்த 4 சனிக்கிழமை நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்டம சனி நடப்பதனால மனம் மட்டுமல்ல, உடல் மட்டுமல்ல, ஏதோ ஒரு தெளிவற்ற சிந்தனை தான் இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் வரும். ஏண்டா வீட்டுக்கு வரோம், ஏண்டா தொழில் நடத்துறோம் என்றெல்லாம் ஒரு கலங்கிய நிலை மாற வேண்டுமானால் ஒரு அருமையான பரிகாரம் என்று சொல்ல மாட்டேன். இதை செய்தார்கள் நிம்மதியாக இருக்கின்ற. அதுதான் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி ஒரு சிறப்பு. சனி பகவான் வழிபட்ட ஒரு சிவலிங்க திருமேனி தான் இந்த பாதசனீஸ்வரர் சிவலி பெருமான். 1000 லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஒரு அற்புத சக்தி தான் அதாவது ஸ்பரிச தரிசனம்னு சொல்லுவாங்க. நாமே இவரை தொட்டு வழிபாடு செய்யலாம். ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் சொல்றதை கேட்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், பார்ப்பவர்கள் புண்ணியம் செய்தவர்கள். ஒரு முறை கடகராசியிலே இருக்கக்கூடிய புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் இந்த ஆலயம் சென்று, காரணம் என்னன்னா அஷ்டம சனிதான். என்னதான் போராடினாலும் என்னதான் நமக்கு கிடைத்தாலும் எது கிடைத்தாலும் அதில் ஒரு பிரச்சனை, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. இந்த ஆலயம் சென்று இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உங்க கையினாலே வெள்ளம் போகும்போதே வெள்ளம் வாங்கிட்டு போயிடுங்க. அந்த வெள்ளம் காரணம் என்னன்னா, களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை நீங்கள் அடைய வேண்டுமானால், அவனுடைய அருளை பெற வேண்டுமானால், சுக்கிரன் இதயத்தில் இருப்பவன் யாருன்னா சிவபெருமான் தான். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வெள்ளம் உதிரி தூள் தூளாக இருக்கக்கூடிய வெள்ளத்தை நாட்டு சர்க்கரை என்று சொல்வார்கள். அதை வாங்கி சென்று உங்க கையினாலே நல்ல கை நிறைய அள்ளி ஒரு 3 முறை அவர் சிவபெருமான் திருமேனியில் நீங்கள் அபிஷேகம் செய்வீர்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியுடைய பாதிப்பிலிருந்து நீங்குவதோடு நிம்மதி, எந்த நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை மாறி நிம்மதியான ஒரு சூழ்நிலை மாறும். நல்லது கெட்டது என்று புரிந்து கொள்ள முடியாமல் கவலைப்பட்டவங்க மனதுக்கு ஒரு ஆறுதல். அது மட்டும் கிடையாதுங்க, பணப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கூட அதனை சமாளித்து விடுகின்ற தன்மையை சனி பகவான் தருவார். குருவும் சரியில்லாத நிலை, களத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவரே இந்த காலத்துல உங்களுக்கு துணை இருப்பதனால இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே பட வேண்டாம். கதவை சாத்தினால் ஜன்னல் வழியாக காற்று வருவது போல இதுவரை இருந்து வந்த உங்க பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய, ஒரு நிம்மதி தரக்கூடிய, எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆனி மாதம் கடகராசிக்கு தான். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை நீங்குகின்றது ஒரு தன்மையும் இந்த ஆனி மாதத்தில் பெறுவீர்கள். அது மட்டும் கிடையாது, மனதுல ஒரு நிம்மதி பிறக்குங்க. என்னை பொறுத்தவரை இது ஒண்ணுதான் போயிலுங்க. மற்ற எத்தனையோ விஷயங்கள் நான் சொன்னாலும் மனதில் நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆனி மாதம். ஆயிர குழப்பங்கள் மனதுக்குள்ள அடித்து வந்த புயல் நின்று நிம்மதி தரக்கூடிய, மனதிலே நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். காரணம் என்னன்னா, சனி பகவான் துணையிலாம் சொல்லாதீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் கர்மாவின் பலன் தான். மனசோ உடலோ தீய பாதை நோக்கி சென்றாலோ தீயோரோடு பழக்கம் ஏற்பட்டாலும் மட்டுமே பாதிப்பு. கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் ரீதியா மன ரீதியா தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் தயவு செய்து நிறுத்திடுங்க. இந்த ஒரு ஆனி மாதம் ஒரு நல்ல மாதம். சனியின் அருளை நீங்கள் முழுமையாக பெற்றுவிடலாம். சொல்லுவாங்க கிராமத்துல, சாட்சியை விட சண்டைக்காரங்களால் இல்லை விடுவது சிறப்பு என்று. அந்த வகையில சனி பகவான் ஒருவரே இந்த ஆனி மாதத்துல கடகராசியை முன்னோக்கி நடத்தி கரம் பிடித்து நடத்துகின்ற ஒரு சக்தி ஆவார். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் மீது இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீருகின்ற ஒரு மாதம். நீண்ட நாள் எடுத்து அடித்து வந்த உறவினர்கள் மத்தியிலேயும் சகோதர சகோதரி இருந்து வந்த கருத்து வேறுபாடு மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி தரும். இன்னும் சொல்லப்போனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் 2 சிறப்புங்க. ரணம் ருணம் என்று சொல்வார்கள். ரணம்னா நோய் புண்ணு, ருணம்னா கடன். இந்த ரெண்டிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். வெளிநாடு கிட்டு வெளிநாட்டில் சென்று படாத பாடுபட்டவர்கள் கூட நிம்மதி தருகின்ற ஒரு மாதம். அதே நேரத்தை தவறான பழக்கம் உடைக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் தொடர்பு இருந்தால் தயவு செய்து நீக்கிடுங்க, நிறுத்திக்கிங்க. காரணம், ராகுவை பொறுத்தவரை ராகுவினுடைய பார்வை உங்கள் மீது இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ராகு யோகக்காரகன் என்று சொன்னாலும் கூட கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். காரணம் என்னன்னா, ஒரு சிவனுடைய தலையில சர்ப்பம் இருந்தாலும் கூட நம் மனம் சிவனைத்தானே நோக்குகின்றது. அந்த வகையில தெளிவான ஒரு நிம்மதியான ஒரு மாதம் இந்த மாதம் கடகராசிக்கு. நீங்க செய்ய வேண்டியது இதுதான். அந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுடைய சிவகாமி அம்மனுக்கு கை நிறைய வெல்லம், அதாவது நாட்டு சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.